பெண்கள் புதிய வீடுகள் கட்டுகிறார்கள். என்னை வந்து கண்டுபிடித்ததை நம்ப முடியலை.
உங்களுக்கு நான் ஒரு உத்தரவு இருக்கிறது.
சரி, கொஞ்சம் ஐஸ்கிரீம். நீ இருந்திருக்க. Chocolate bar.
ஓப்ஸ், மன்னிக்கவும்.
நீங்க பீஸா சாப்பிட்டீர்கள். சரி, நான் சென்று வருகிறேன்.
ஆப்பிள் 5 நட்சத்திரங்களை அளிக்கிறேன். வாவ், டெலிவரி பணியாளர் மிகவும் வேகமாக வேலை செய்கிறார். எனக்கு ஐஸ்கிரீம் கிடைத்தது. ஓ, அது என் வீட்டின் கூரையின் மீது உள்ளது. இருங்கள், என்ன செய்வதை நான் அறிவேன். என் வீட்டை அலங்கரிக்க இருக்கிறேன். எங்களுக்கு ஒரு பாக்கெட்டுக்கு ஐஸ்கிரீம், சில பிங்க் ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக், 2 டோனட்ஸ்கள், காட்டன் கேண்டி வேண்டும். எனக்கு அது பிடிக்கும். இங்கே இன்னும் கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட் சீரியல் இருந்தால் நிறைவாக இருக்கும். மற்றும் சில இளஞ்சிவப்பு வண்ணம். ஓ, இது கனம். சரி, நான் முடித்து விட்டேன். இப்போது இதை என் வீட்டின் மேல் ஊற்றுவது மட்டுமே செய்ய வேண்டும். முதலாவதாக நிலையை தொடங்குவோம். சென்று விட்டோம். ஏற்கனவே கூரை அலங்காரம் முடிந்துவிட்டது. இப்போது எல்லைகளுக்கு சில வெப்பித்த கிரீம். இது ஆச்சரியமான அழகும் சுவையும் கொண்டது. நிறையுள்ள பந்துகள் நிச்சயமாக எப்போது பெருசாகாது. மேலும் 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 காத்திருக்க ஏதோ இல்லை. கேக்கில் சேரி. ஆனால் என் நிலைமையில் வீடு முடிந்தது. அழகானது. ஓ, சாக்லேட் வாங்க, இதோ போகிறோம். அது வலித்தது. ஆனால் நான் ஒரு சிறந்த யோசனையை கண்டுபிடித்தேன். என் சாக்லேட்ல NMC 2 வைக்கலாம். இப்போது நான் இதை ஊதப் போகிறேன். பாருங்கள், இது ரொம்ப பெரியதா இருக்குது. அருமையா உள்ளது. சற்று கனமாக இருக்கிறது. ஆனால் நான் இதை என்னுடைய கூரைக்கு இணைக்கப் போகிறேன். சிறப்பாக உள்ளது. பிரிட்டுனி என்ன செய்ய போகிறாள்? ஓ, நான் என்னுடைய பீட்சா தாக்கத்திலிருந்து எழுந்தேன். அது நன்றா? ஓ, அது அழகாக உள்ளது. மேலும் அதன் மணமும் அற்புதமாக உள்ளது. மிகவும் ருசிக்கிறது. சரி, எனக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்திருக்கிறது. என் பீட்சாவை கூரைக்கு போடுவோம். அதுவும் எளிது. ஆஹா, அருமையானதாக தெரிகிறது. அடுத்ததுக்கு செல்வோம். டோன்ட்டை பாருங்கள். அதாவது இது எவ்வளவு சுவையாக உள்ளது பாருங்கள். நான் கண்டிப்பாக என் வீட்டை கொண்டு அதனை அலங்கரிக்க வேண்டும். சுவரில் 2 லாலிபாப்ஸ் வெடிக்கலாம். அது கேடு செய்யாது. ஓ, இது மிகவும் பிரகாசமாக இருக்கிறது.
சர்க்கரை கசகசாவிலான வேலியை மறைப்பதும் நல்லா இருக்கும். இதில் சிலவற்றை வைத்து ஒன்போசிய ஒரு ரிப்பனை கட்டிவிடுவோம். இது அழகானது. இது நான் ஒரு கனவில் இருப்பதாக இருக்கிறது. ஹே குலோய், உன் சாக்லேட்டுடன் என் மைதானத்திலிருந்து வெளியே போ. ஏதோ ஒன்றும் செய்யாதீர்கள். நான் என்னுள் அழகிய வீடும் தோட்டமும் அமைக்க விரும்புகிறேன். சரி, அதற்கு சில சாக்லேட்டுகள் மற்றும் மால்டீசர் சாக்லேட் பந்துகள் தேவை.
எனக்கு ஆவேசமாக இருக்கிறது.
அவற்றுடன் முழு வீட்டையும் உருவாக்குவது, வீட்டின் அலங்காரங்களை எப்போதும் சேர்த்தவுடன் உண்டு கொண்டிருக்க முடிவது மிகவும் கூழு. சில M.N.M சால் அதை பிரகாசமாக்க வேண்டும். நாங்கள் ஒரு வேலை செய்ய போகிறோம். அது கிட்கேட் பேக்கேஜ்களால் செய்யப்படும். சரியானது. எனக்கு இது மிகவும் பிடிக்கும். பிரிட்டினி, நான் ஏற்கனவே என் நாம் பிடித்த ஃப்ரைஸை நினைத்து வீட்டை அலங்கரிக்க தொடங்கிவிட்டேன். அருமை. இப்போது சில சாஸ் ஜார்களை வைத்து ஒரு வேலியை உருவாக்குகிறேன்.
நன்றி.
என் பிடித்தவர்கள், ஆனால் நீர் மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறீர்கள்.
நன்றி.
சரியான அலங்காரம். ஆஹா, இதை பாருங்கள். இசோவில் பார்ஜர்களும் மற்றும் என் ஜன்னலில் பீட்சா ஃப்ரேம். ருசியானது.
வாவ், இது ரொம்ப.
நான் மிதிந்து விழுந்து விட்டேன். ஆனால் நான் சரியாக இருக்கிறேன்.
ஓரியோ நடைபயிற்சி செய்யுங்கள்.
வாங்க.
சரி, நாம் புறாவாரை மீதிலிருந்து சாக்லேட் நீரூற்று மீது நடக்க போகிறோம். ருசியாகவும் சுவையாகவும் இருக்கிறது.
அரும்பாகம் கீழே இதை முயற்சிக்கலாம்.
ஸ்ட்ரீமிங். அதை பார்த்து பாருங்கள். என்னுடைய முன்னோடி இப்போது சாக்லேட் இல்லை. இது இங்கே இருக்க போகிறது. அது வேடிக்கையாக இருக்கிறது. ஆனால் எனக்கு சுவாரஸ்யமான ஒன்று திட்டமிட்டிருக்கிறது. எனது பிரியமான ஹப்பா பப்பா பபிள் கம்பு. இது மிகவும் ருசியானது.
ஒன்றை பயிரிடுவோம். லாலிபாப்பு.
எனக்கு ஹாட் டாக் சமைக்கப்படுகிறது. நான் கோக் குடிக்கிறேன். ஹே கண்களே, ஹாய் அண்டைவர்கள். என்னால் எந்த கன்னிகளும் ஹாட் டாக் விரும்பும் என்று நினைக்கவில்லை. அவர்கள் அதிகமாக இனிப்பு விரும்புகிறவர்கள். நாம் நகர்வோம். வீட்டுக்குள் மிகவும் சலிப்பாகவும் சுவையற்றதாகவும் இருக்கிறது. நாம் ஏதாச்சும் செய்யணும். நாங்கள் அதை சரி செய்ய போறோம். மேசையையும் நாற்காலியையும் இங்கே வைப்போம். எனது பிரியம் சோடாக்களும் ஸ்நாக்ஸ்களும். இது மிகவும் நன்றாயிருக்கிறது. அங்குங்கள், எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. கொஞ்சம் LED விளக்குகள்.
மற்றும் என் விருப்பமான உணவு பற்றிய எனது விருப்பமான போஸ்டர்கள். ஒரு பீட்சா போடு. முடிந்தது. என் வீடு மிகுந்த கவர்ச்சிகரமாகவும் அழகாகவும் இருக்கிறது. அது அருமை. என் வீடு உள்ளே மிகவும் மனமுடைந்ததாக உள்ளது. நாம் அதில் ஏதாவது செய்ய வேண்டும். இங்கே ஒரு தேநீர் சேட்டுக்காக ஒரு சாக்லேட் தட்டு. ஓ பாப்பா, நீ என் வீட்டை பாதுகாப்பாய் கவனிக்க போகிறாய். ஊயோ, இது மிக அருமையாக இருக்கிறது.
இதில் பல பொருட்களுடன் நிறைந்த ப்ளூ சேலார். அது கடினமானது.
இந்ததை பாருங்கள், அருமையாக இருக்கு. நம்ம செஞ்சுரிப்போம். ஏ தாயிர்சே, எனக்கு ஒரு மிகச்சிறந்த யோசனை வந்திருக்கின்றது. நான் எனது விருப்பமான சாக்லேட்களின் படங்களை சுவற்றில் தொங்க வைக்க போறேன். ஒரு ஃப்ரெஷ், ஒரு கொடுக்காய் செடியை மற்றும் ஒரு பண்ணை குழந்தையை வைக்க போறேன். நான் முற்றிலும் அதிவேகமாக இரவு. என் தலையணையை பாருங்கள், இது மிக குளிர்க்காக தெரிகிறது. ஓ சரி, நான் இங்கே ஒரு மேசை வைக்கப் போகிறேன். அதில் புது பேகாரிகள் இருக்கும். அழகாக இருக்கும். ஒரு தெரிவனமும் ஓய்ந்து லேசாக கொஞ்சம் சாப்பிடலாம். ஆனால் சுவர்கள் மிகவும் சலிப்பானதாக இருக்கிறது. எனக்கு ஒரு ஐடியா தான். நான் சுவர்களை மார்ஷ்மெலோக்களால் அலங்கரிக்கலாம். அது மிகவும் அழகாக இருக்கும். நம்ப முடியவில்லை. அதிலின் மேல்புறமும் எப்படி? சரி, என் பிறந்த நாள் விருந்த பரிசான கற்பூரவல்லி இருக்கிறதே, அதை மேல்புறத்தை சேர்த்து விடுவோம். அப்புறம் எனக்கு இனிமையான சர்க்கரை மேகத்தியாகுப்புடன் அழகிய மேல்புறம் இருக்கும். இது அழகாக இருக்கிறது. சில விளக்குகள் மற்றும் மந்திரம். அதை பாருங்கள். வாவ், உங்கள் வீடுகள் நம்ப முடியாத அளவுக்கு அழகாக இருக்கின்றன. துரதிருஷ்டவசமாக எங்கள் வீடியோ முடிவுக்கு வந்துவிட்டது.
எங்களை வெளியே செல்ல விடுங்கள். ஓ, என்ன அது? மியா, பாரேன், அவை மரக்கட்டைகள். 1, 2, 3, 4, 7.
ஓ, இதுவா?
Oh, you're a drone. The knife stop.
வாங்க, அதுல என்ன இருக்குன்னு ஆச்சரியப்படுறேன்.
வாவ், இது ஸ்கிட்டில்ஸ். ஒரு பாட்ல முழு கண்டி. வாவ், ரொம்ப ருசியானது. மியா, உன் பாட்ல பாரு. இப்போ அதுல என்ன இருக்குன்றதுன்னு கண்டுபிடிப்போம். நம்புறேன், அதுவும் கண்டி தான். ஓ, என்னது இது? ஆ ஹா மியா, உனக்கு வைன் ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷிக்கு ஆ your விச்சாடிஸ் சச்ச ஹூம் மேரி ஐன் ஷர்க்கிமூர்ச்ச இப்படி சாண்ட். எந்த பூட்டுக்கு இது பொருத்தமாயிருக்கும்? ஷியாஸ்டாய் டெல் சரி கோலஸ் தங்கிக் கொள்வோம். ஓ, யான் நீடிங்க ஜஸ்ட் அடுத்த வேலை இதை சரி பார்க்கணும். யார் திறப்பார்கள்? கல், காகித, கத்தி. அதை பாருங்கள்.
சரி சரியா, இத காணலாம். ஆமா, அது என்ன? ஆஹா, இவை புழுக்கள். அமைதியாக இருமியா, அவை உன்னை தின்ன மாட்டா. நமக்கு திறவுகோல் தேவை. சரி, என்ன வெறுக்காமலா? கண்டறிந்தேன். ஆனால் அது என்ன?
அது பற்களை போன்றதாக தோன்றும்.
உண்மையாகல. நான் அதை பெற்றேன். இது இரண்டாம் பூட்டின் குறியீடு. பாருங்கள், அது திறந்து விட்டது. ஹூரே, நாங்கள் அதை திறந்து விட்டோம். அடுத்தது என்ன இருக்குமோ என மாற்றம் உள்ளது. பாருங்கள், காகித குடைச்சல் சின்னங்கள் மேலே வந்துள்ள ஒரு பெட்டி உள்ளது. சுவையாக இருக்கிறது. அது குடிக்க விரும்பவில்லை. சரி, நான் முதலில். அச்சு, you are my favorite secret. The Korean is set. வாராய் மேரி the Shurmar. Aha, the spirit. One can your eatery. Dina, உன் சாண்ட்விச்சை கொடுப்பியா? இல்ல, இது என்னோட. அப்பா, எவ்வளவு சுவையா இருக்குது. பாஜி உள்ளே இன்னும் இல்ல. ஆமா, கீமியா உன் கண்ணாடியில இருக்குது. இல்ல, சரி, சுதந்திரத்துக்காக செய்யும் எதையும் என்னிட்டிருந்து நீ செய்யலாம்.
இது விசை. நான் அதை கண்டுபிடித்தேன்.
ஓ, வாங்க, மூன்றாவது பூட்டை திறக்கலாம்.
ஹூரே, நாம் ஒரு சிறந்த குழு.
ஏற்கனவே எது இருக்கிறது?
அதை நீங்க திறக்கிறீங்களா? ஐயோ, நான் மீண்டும் தொடங்கணும் போல. வாவ், இது ஒரு சாக்லேட் கப் கேக் நட்டுகளோட.
எவ்வளவு சுவையாக இருக்கிறது.
உங்களுக்கு பிடித்து.
ஆஹா, அது ஒரு பிளாஸ்டர் தானா? என்ன செய்ய முடியும் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. ஹே, கவனமாயிருக்க. கவலை வேண்டாம், அதை எடு. அது எப்படி செயல்படுகிறது? தெளிவாக இல்லை. சரி, அதை கண்டுபிடிக்கும் நேரமில்லை. கடைசி பாதுகாப்பை திற.
சரி, பார்ப்போம்.
ஓ, அது நாற்றமுள்ள காலடிகள்.
காசு சீஸ். எனக்கு சுகமாக இல்லை.
அதை என்ன செய்ய வேண்டும் என்று நான் கண்டுபிடித்தேன்.
வாவ், இது ஒரு வண்ணத்து பூச்சி ஆடையாக மாறிவிட்டது.
பீஸா பாருங்கள். சாக்லேட் சாப்பிடுவேன். சுவையானது. என்ன ஜாயில் இங்கே?
அவ்வளவுதானே, அதில் பாதியை எடுத்துக் கொள்ளுங்கள்.
என்ன? ஆ, உனக்கு என்ன ஆச்சு? நீ குமி கழுந்துட்டியா? நான் உனக்கு உதவுறேன்.
இது முக்கியம். செய்வரை இவ்வளவு பூட்ட திறப்போம்.
வூப், ஊஹூ.
நான்
சிறந்தது. மீண்டும் நாம் சாதித்தோம்.
சென்று பார்ப்போம்.
மீண்டும்.
நான் எண்ணுகிறேன். 1, 2, 3. உங்கள் ஜோடிகளை அணியுங்கள். நான் ஏவிஎம். சரி.
ஓ, அங்கே ஏதோ நகர்ந்து கொண்டிருக்கிறது. மியா, அதில் ஒரு எலி இருக்கிறது. எனக்கு எலிகளை பிடிக்காது. சரி, நாம் சுவாசிக்க வேண்டும். அமைதியாகுங்கள்.
கண்டுபிடித்து விட்டோம். வாங்கலாம். ஆம், பிரிஃப்ரி கடைசோல் பூடி எண் 5இன் குறியீடு எல்லாம் ஐந்துகள். ஓடுவோம்.
மறுபடியும் குழாய்களா?
பவுன்ஸ். ருசி இருக்கோ அனையடி ருசியடி பேன்ஸ் இருக்கிற ஃப்ரீ ஹோம் சாப்பிடி வைத்தியோ ட்ரீ கோகா பொரி கோகா ரிகோ ருசி என்ச்சோ படி செதிடாரிஞ்சதே. சரி, இப்ப என்ன பணி? ஓ, எவ்வளவு பயங்கரம்! என்ன? ஓ, நான் செய்ய முடியாது. ஆனால் நான் சிலவற்றை கண்டுபிடித்தேன். மேஜிக் பிளாஸ்டர் எடு. இப்பொழுது எத்தனை ருசியானது இருக்க வேண்டும். நல்ல பெறுதல்.
ஆம், எனக்கு தெரியுமே. சுவையான சீனிய குஞ்சி. என்னமே இல்லை.
என்ன?
சரி, நான் கிண்டல் செய்தேன். இதோ திறவுகோல். இதை போய் திறப்போம்.
அமெரிக்கன் இடியட் ஹூரை. ஆடத 1 wins. Morning telling. Arisha, சொல்லிங் இல்லை.
ஓ, இது என்ன?
ஹா, நீ எல்லாம் கேளு. இப்போது உன் வேலை. சரி, நான் அதை திறக்குகிறேன். ஓ, அம்பாசிக.
அவன் ரொம்ப விசித்திரமாக இருக்கிறான்.
ஓ, ஹாய். சிரிக்கிறாய். சிர்ன சுட்டாசி என்று. எனவே என்று 2 3 ட்ரா பெர் சேர்த்து.
இதோ கடைசி பிணைப்பு. ஆஹா, நாமெல்லாம் விடுதலையாக இருப்போம்.
Are you sure?
Scared to spray.